நம்ம ஓம் சக்தி ப்ளவுஸ் ஒன்று ஆர்டர் வந்தது. எமர்ஜென்சி ப்ளவுஸ் இது. ஃபர்ஸ்ட் டைம் ப்ளவுஸ் யூஸ் பண்ண போகிறாங்க. 32 அளவு உள்ள அளவு ப்ளவுஸ் இது. அளவு எப்படி எடுத்து, அதாவது அளவு எடுத்துட்டோம், அதை வந்து எப்படி 32 சைஸுக்கு நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ளவுஸில் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஃப்ரண்ட் பேக்கு கை எல்லாமே சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இது பயனுள்ள தகவலாக உங்களுக்கு அமையும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்க அளவீடுகளில் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஒரு 4 அளவீடு தான். பேக்கு, ஃப்ரண்ட் நெக்கு, பேக், அதாவது பேக்கோட height, front neck, back neck, அப்புறம் body loose, upper chest, middle chest, இடுப்பு லூஸ், ஸ்லீவ் லென்த்து. இது மட்டும் வச்சு நம்ம அழகாக இந்த ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது, ஒரு எமர்ஜென்சி ப்ளவுஸ் இது எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போது அப்பர் செஸ்ட்டு 32, மிடில் செஸ்ட்டு 33, இடுப்பு 28. ஓகே, இதுதான் அளவு. இதை வச்சு நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது பேக்கோட இறக்கம் வந்துட்டு 12.5, 12.5, அதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். பேக்கோட இறக்கம் 12.5, அதுக்கு மேலே தையல் பிடிப்புக்கு ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி வச்சுக்கலாமா. இப்போ இது 32 அப்பர் செஸ்ட், இது 32 அப்பர் செஸ்ட்டு ஷோல்டர் கணக்கீடு எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 32 வகுத்தல் 6 ஈக்குவல் டு 5.33. அப்போனா 5.5க்கு ஒரு புள்ளி கம்மி, 5.5 இன்ச்சு வச்சுக்கலாம். 5.5க்கும் ஒரு புள்ளி கம்மிக்கும் நடுவில் இருக்கும். அதனால் 5.33ன்னும் போது 5.5 இன்ச்சு நம்ம தாராளமாக வைக்கலாம். 11 இன்ச்சு இதுக்கு ஷோல்டர் வச்சுக்கலாம். இப்போது கழுத்து அகலம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அதே 32 வகுத்தல் 12 ஈக்குவல் டு 2.6. அப்போது 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம். 2.5 இன்ச்சு கீழே வந்து 2.5 இன்ச்சு ஒரு புள்ளி. கழுத்தோட இறக்கம் 8 இன்ச்சு கேட்டிருக்காங்க. அந்த 8 இன்ச்சு தையல் பிடிப்புக்கு விட்டு மீதி எவ்வளோ இருக்கோ 7.75 வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போது மேலே 2.5, கீழே 2.5க்கு ஒரு புள்ளி கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி ஷோல்டரோட அகலம் 5.5 இன்ச்சு, 5.5 இன்ச்சுக்கும் ஒரு கோடு போட்டுக்கலாம். சேம். அடுத்தது அமலோட இறக்கம். அமலோட இறக்கம் இந்த ஷோல்டர்லேருந்து ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போது 4.5 இன்ச்சு வருமா? 4.5 இன்ச்சு வரும். ஷோல்டரோட அளவுலேருந்து ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் பாடி லூஸு 32 வகுத்தல் 6 மைனஸ் 1 ஈக்குவல் டு 4.33. அப்போது 4.5 இன்ச்சு கரெக்டாக வருதா? இப்போது பாடி லூஸு 8 இன்ச்சு. இது சிஜி ப்ளவுஸ் மெத்தடில் நம்ம பண்ண போகிறோம். இந்த சிஜி ப்ளவுஸ் மெத்தடில் நம்ம பண்ணும்போது பாடி லூஸு நம்ம எவ்வளோ வைக்கிறோம்? 32 4ல் ஒரு பங்கு 8 இன்ச்சு, அதில் ப்ளஸ் ஒரு 3/4 இன்ச்சு ஆட் பண்ணணும். அப்போது 8 இன்ச்சு ப்ளஸ் ஒரு 3/4 இன்ச்சு 8.75, 8.75 ஆட் பண்ணியிருக்கோம். இந்த 8.75க்கு ஆமோல் ரவுண்ட் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது, ஆமோல் ரவுண்டும் இந்த 8.75வும் கரெக்டாக வருதா அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது செக் பண்ணிக்கலாம். இப்போது ஆமோல் ரவுண்டை கால்குலேஷன் பண்ணுறதுக்கு இதுக்கும் இதுக்கும் பாதி 2.5 இன்ச்சு, அதாவது ஆமலோட உயரத்தில் பாதி 2.5. இந்த ஆமலோட உயரம் நம்ம ஃபினிஷிங் லைன்லேருந்து தான் எடுக்கணுமே தவிர மேலேருந்து எடுக்கக்கூடாது. ஓகேவா? இந்த 2.5 இன்ச்சும் இங்கே 8 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்குமா, அதுக்கும் இதுக்கும் ஒரு அமோல் ஸ்கேல் வச்சு ஒரு ரவுண்ட் வரைஞ்சிக்கலாம். இப்போ இதோட பாடி லூஸ், அதாவது அமோலோட ரவுண்ட் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 32 வகுத்தல் 4 ஈக்குவல் டு 8 இன்ச்சு. இதில் ஒரு இன்ச்சு மைனஸ் 7 இன்ச்சு. இதுதான் இந்த அமோலோட ரவுண்டு. அதாவது பாடி லூஸை நாலால் வகுத்து அதில் வர ஆன்சரில் ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணணும். அப்போது 7 இன்ச்சு, 32 வகுத்தல் 4 8 மைனஸ் 1 7 இன்ச்சு. 7 இன்ச்சை இந்த ரவுண்டில் கரெக்டாக அந்த 8.75 வந்து நிற்கிதான்னு பார்க்குறோம். சரியா? ஆனால் ஒரே நிமிஷம் செக் பண்ணுறோம். இந்த கோட்டுக்கு மேலே அழகாக வச்சுட்டு போகிறோம். 7 இன்ச்சு ஒரு நூல் அளவு கம்மியாக இருக்குது. அப்போது அந்த நூல் அளவு கம்மியாக இருக்கிறதுல தாராளமாக மார்க் பண்ணிக்கலாம். அப்போது நம்ம இதுக்கு 3/4 இன்ச்சு சேர்த்து வச்சோம், 3/4 இன்ச்சு வைக்க வேண்டியது அரை இன்ச்சு வச்சா போதும். இது சின்ன பிள்ளை தான் அப்படின்றதால அரை இன்ச்சு வச்சாலே கூட போதும். ஓகேவா? இப்போது எத்தனை இன்ச்சில் மார்க் இருக்குது? 8.5 ஒரு புள்ளியில் மார்க் இருக்குது. ஸோ அப்போ இடுப்பு லூஸ் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது? 28, அதாவது பாடி லூஸ்லேருந்து 4 இன்ச்சு மைனஸ் 28, 28ல் பாதி 14, 14ல் பாதி 7, 7 இன்ச்சு. டாட்டுக்கு 1 இன்ச்சு. இங்கே மேலே அரை இன்ச்சு தான் வச்சுருக்கோம், அதனால் கீழே ஒரு 1/4 இன்ச்சு வச்சாலே போதும் எக்ஸஸாக. அப்போது 8 இன்ச்சு டோட்டல். 8 இன்ச்சு டோட்டலுக்கு அதில் பாதி 4.25 பேக் டாட்டோட ஹைட்டு, பேக் டாட்டோட சென்டர் பாயிண்ட். இப்போ பேக் டாட்டோட ஹைட் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சென்டர் பாடி 33 இருக்கு இல்லையா? அப்போ 8.25, 33 4ஆல் வகுக்கும்போது 8.25 ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு 8.75. பேக் டாட்டோட ஹைட்டு 8.75. இதுதான் சென்டர் பாடியோட மார்க்கு. இப்போது ஒரு இன்ச்சு டாட் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். பேக்கு டாட்டுக்கு, பேக் டாட்டு சென்டர் கோடு இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு. ஓகேங்களா? இப்போது மேலேக்கும் கீழே இடுப்பளவும் ஜாயின் போட்டுக்கலாம், கோடு போட்டுக்கலாம். ஓகேவா? முடிஞ்சுதா? இப்போது கழுத்துக்கு அந்த ஆமல் ஸ்கேல் வச்சு ஒரு ரவுண்ட் எடுத்துக்கலாம். கட் பண்ணிடலாமா, இல்லை மார்க் போட்டுட்டு அடுத்தது ஃப்ரண்ட் மார்க் போட்டு பண்ணிக்கலாமா? ஓகே, இல்லை நம்ம கட் பண்ணிடுவோம். நம்ம எப்பயும் போல் ஒரு நூல் அளவு ஷோல்டர் கிராஸ் எடுத்துக்கலாம். அந்த ஷோல்டர் கிராஸ் எடுக்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நம்ம கழுத்து பகுதி வலியாமல் இருக்கிறதுக்காக அந்த ஷோல்டர் கிராஸ் எடுக்கிறோம். ஓகே, பேக் கட் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட் கட் பண்ணிடலாம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா நான் வந்து அதை எடுத்து காட்டுறேன்.
இப்போ நமக்கு பேக்கு கிடச்சிருச்சு. பேக்கை கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது ஃப்ரண்ட்டு கால்குலேஷன் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் கால்குலேஷன் பண்ணுறதுக்கு இதோட மார்க்கிங் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். அதாவது இதோட அகலம் எல்லாமே நம்ம காப்பி பண்ணிக்கலாம். ஸ்கேலில் எடுத்து கூட காப்பி பண்ணிக்கலாம். எல்லாமே ஞாபகம் மறதியில் டென்ஷன் ஆகிடுது. வீடியோ எடுத்துகிட்டே இருக்கும்போது கால் வருதா, வீடியோ கட் ஆகிடுது. ஃப்ரண்ட்டோட போர்ஷனே முடிஞ்சு போச்சு. என்னடா மைக்கோட இது கட் ஆகிடுச்சின்னு பார்த்தேன். உள்ளே போய் பார்த்தா கால் வந்திருக்கு. அதை கட் பண்ண மறந்துடுறேன். என்ன பண்ணுறது, ஞாபகம் மறதி ஹெவியாக இருக்குது. இப்போது ஃப்ரண்ட்டோட நெக் அளவு 5.5 போட்டுக்கலாம். இதுதான் ஃபினிஷிங் எண்டு. இந்த பக்கம் கழுத்தோட ஃபினிஷிங் எண்டு இந்த பக்கம் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இது சும்மா இது மார்க் பண்ணிவிட்டு நான் அதை கட் பண்ண பீஸ் எடுத்து காட்டுறேன். நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த பாருங்கள், கட் பண்ணிட்டு பிறகு தான் நான் அதை வேறு காட்டினேன். Okay cool. இப்போ எல்லாமே காப்பி பண்ணிட்டோம். ஷோல்டரோட ஹைட்டு எல்லாமே இப்போ இதில் காப்பி பண்ணி வச்சுருக்கோம். ஓகேவா? இப்போது ஆமோலோட ரவுண்டு கால்குலேஷனுக்கு 4.5 இன்ச்சு ப்ளஸ் அதில் ஒரு பாதி 2.25, அதில் ஒரு 1/4 இன்ச் மைனஸ் 2.5 இன்ச்சு கீழே இறக்கணும். ஓகேவா? இந்த 2.5 இன்ச்சில் இந்த கவு ஸ்கேல் வச்சு கிராஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு நமக்கு 7 இன்ச்சு பாடி லூஸ், அதாவது ஆமோல் ரவுண்டு வந்து கால்குலேஷன் வரணுமா? பாடி லூஸ் 4ல் ஒரு பங்கு அதில் வர்ற ஆன்சரை 1 இன்ச்சு மைனஸ் பண்ணால் நம்மளோட ஆமோல் ரவுண்டு வரணும். இப்போ 7 இன்ச்சு வரணுமா? அந்த 7 இன்ச்சு இதில் வருதான்னு நம்ம பார்க்கணும். அது வர்றதுக்கு முன்னாடி நமக்கு இங்கே ரவுண்டில் ஒரு சின்ன கால்குலேஷன் பண்ணணும். என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதில் வந்துட்டு நம்ம அந்த பாடி லூஸில் பேக்கில் வந்துட்டு நம்ம பாடி லூஸில் ஒரு 8.5 இன்ச்சு 8 இன்ச்சு வச்சு அதை அதில் ஒரு மார்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் இதில் கவ் பண்ணோம். அது வந்து இதில் மேலேருந்து பேக்கில் வந்துட்டு சென்டர் பண்ணி பண்ணோம். இதில் 1/4 இன்ச்சு கீழே இறக்கி ரவுண்ட் எடுத்திருக்கோம். ஆனால் அதுக்கும் இதுக்கும் அந்த ரவுண்டு கரெக்டாக வச்சு பண்ண போகிறோம். பேக்கை விட ஒரு 1/4 இன்ச்சு கீழே இருக்கணும். இப்போது இதில் அந்த 7 இன்ச்சு எங்கே உட்காருது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ 8.25 வந்து உட்காரும். 8.25 வந்து உட்காந்துருக்கு. ஏன் 8.25 உட்காந்துருக்குன்னா நம்ம இங்கே 1/4 இன்ச்சு கீழே இறக்கிருக்கோம், இங்கே 1/4 இன்ச்சு கீழே இறக்கிருக்கோம், மொத்தம் 1/2 இன்ச்சு கீழே இறக்கிருக்கோம். இங்கே 8.75, அதாவது 8.5 ஒரு புள்ளி வச்சுருந்தோம். இங்கே 8.25 வந்து உட்காரும்னு நினைக்கிறேன். அதே அந்த 8.5 வந்து உட்காந்து 8.25 ஒரு புள்ளியில் வந்து உட்காந்துருக்கு. இதுதான் நம்மளோட ஃப்ரண்ட்டோட அளவு. சரிங்களா? அப்போது இங்கே ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கிருக்குமா, இங்கே ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸஸாக வச்சுருக்கோம். இந்த 1/4 இன்ச்சும் இந்த 1/4 இன்ச்சும் சேர்ந்து 1/2 இன்ச்சு டாட்டுக்கு வந்துடும். ஓகேவா? அடுத்தது இங்கே ஊக்குப்பட்டிக்கு ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு அதாவது பேக்கோட அளவு வச்சு தான் இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். ஊக்குப்பட்டிக்கு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நாம் லைட்டாக கொஞ்சம் எக்ஸஸ் பண்ணிக்கணும். இந்த எக்ஸஸ் ஏன் பண்ணுறேன் அப்படின்றதையும் அந்த ப்ளவுஸோட இடுப்பு லூஸ் கால்குலேஷன் பண்ணும்போது காட்டுறேன். இப்போது சென்டர் பாடி 33, சென்டர் பாடியோட ஹைட்டு எப்படி அப்படின்னா 33 வகுத்தல் 4 8.25 ப்ளஸ் ஒரு 1/4 இன்ச்சு 8.5 இன்ச்சு. அந்த 8.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இது பேச்சு வாக்கில் வெட்டிட போகிறேன், ஏன்னா ஃப்ரண்ட் வெட்டிட்டேன், கையோட பீஸ் இது. அடுத்தது ஃப்ரண்ட்டோட ஹைட் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னா சென்டர் பாடி 33 வகுத்தல் 3 அப்போனா 11 இன்ச்சு ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு தையல் பிடிப்புக்கு 11.5 இன்ச்சு. இப்போது சென்டர் பஸ்டோட சென்டர் பாயிண்ட் 3 இன்ச்சு, அதில் பாதி 1.5, இந்த பக்கம் 3 இன்ச்சு, அதில் பாதி 1.5. ஓகேவா? இப்போது ஆனால் இதை கட் பண்ணிடுவோம்னு தான் நினைக்கிறேன். சென்டர் டாட்டோட சென்டர் பாயிண்ட் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த ஷோல்டர் அளவீடு இருக்கு இல்லையா, இந்த ஷோல்டரும் இந்த ஷோல்டர் அளவு 3.25 1.5 ஒரு புள்ளி, அதோட சென்டர் பாயிண்ட் வச்சுருக்கோம். இப்போது இந்த சென்டருக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இந்த கழுத்தோட அகலம் மேலே வரைக்கும் போகுது, இந்த கழுத்தோட அகலம் மேலே வரைக்கும் போகும்போது, இந்த கழுத்தோட அகலம் மேலே வரைக்கும் போகும்போது 4 இன்ச்சு 4 இன்ச்சு சென்டர் பாயிண்ட்டு. இந்த 4 இன்ச்சு சென்டர் பாயிண்ட்டுக்கு அந்த 4 இன்ச்சு கீழே கொண்டு வந்து டாட் பாயிண்ட் வச்சுக்கலாம். இந்த டாட் பாயிண்ட் வச்சுக்கிட்டு மார்க் பண்ணியிருக்கோம். சென்டர் டாட்டோட அகலம், சென்டர் டாட்டோட சென்டர் பாயிண்ட், இந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் எடுத்து அதிலிருந்து இங்கே எவ்வளோ இருக்குது அப்படின்னு கால்குலேஷன் பண்ணி இந்த கால்குலேஷன் கொண்டு போயிட்டு இங்கே பண்ணணும். ஓகேவா? அப்படியே இப்படி கூட ஒரு கோடு போட்டுக்கலாம். போட்டிங்களா? அடுத்தது டாட்டோட அகலம் எப்படின்னு கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னா 2.5 இன்ச்சு. இந்த 2.5 இன்ச்சு எப்படி கால்குலேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 33 சென்டர் பாடி, சென்டர் பாடி 33லேருந்து 13ஆல் வகுக்கணும். 33 வகுத்தல் 13ன்னும் போது 2.5 இன்ச்சு வரும். அந்த 2.5 இன்ச்சு இங்கே கொண்டு வந்து மீட் பண்ணிக்கலாம். இப்போது சென்டர் பாடியோட அளவு எப்படி கால்குலேஷன் பண்ணுறது, 33 அப்படின்னமா 8.25, 8.25 ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு சேர்த்திக்கிங்க, 8.75. மேலே அந்த மார்க்லேருந்து ஒரு கோடு, கிராஸ் கோடு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போது சென்டர் இதோட சென்டர் டாட்டு, டாட்டோட சென்டர் பாயிண்ட்டு, சைடில் கோடு, இந்த சைடு மார்க்கு ஒரு கோடு. இப்போது சென்டர் பஸ்டோட அளவு கனெக்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, சென்டர் பஸ்டோட அளவு இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். அதாவது இதுக்கும் இதுக்கும் நடுவில் இந்த மார்க் பண்ணியிருக்கோம். இந்த சென்டர் கோட்லேருந்து அந்த கோட்டுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த கிராஸுக்கும் இந்த கிராஸுக்கும் ஒரு கோடு. ஓகேவா? இதுதான் நம்ம வளைவு வரைஞ்சாச்சு. அடுத்தது நமக்கு ஆமோலோட டாட் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டு கோட்டுக்கும் நடுவுல நடுப்பகுதி, இந்த ரெண்டு கோட்டுக்கும் நடுப்பகுதி எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து, இது அதாவது சாரி எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறேன். இதை ஆமோலோட இறக்கம், இது ரெண்டும் ஒரு கோடு வந்து முக்கோணம் மாதிரி ஜாயிண்ட் ஆகுதுல, அந்த முக்கோணம் சென்டர் பாயிண்ட் அதுதான் நமக்கு. அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு நூல் அளவு தள்ளிக்குங்க. தள்ளிட்டு இந்த சென்டர் டாட்டோட ஹைட்டிலேருந்து 1.25 இன்ச்சு மேலே ஒரு கோடு, அப்படியே ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு அந்த பக்கம் ஒரு கோடு. ஓகேவா? ஆமோலோட டாட்டு. இப்போது ஊக்குப்பட்டியோட டாட் எப்படி கால்குலேஷன் பண்ணுறதுன்னா, இப்போ இந்த சென்டர் பஸ்ட்டு, அதாவது சென்டர் பாயிண்டோட அளவு மேலேருந்து கால்குலேஷன் பண்ணீங்கன்னா இங்கே கோடு போட்டு வச்சிருக்கோம் இல்லையா, இந்த கோட்லேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே ஒரு கோடு போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த சென்டர் டாட்லேருந்து அந்த சென்டர் டாட்லேருந்து ஒரு 1 இன்ச்சு மார்க்கு, 1 இன்ச்சு தள்ளி ஒரு கோடு, அரை இன்ச்சு டாட்டு, மேலே ஒரு 1/4 இன்ச்சு, கீழே ஒரு 1/4 இன்ச்சு, மேலே ஒரு 1/4 இன்ச்சு, கீழே ஒரு 1/4 இன்ச்சு. இதுதான் ஃப்ரண்ட்டோட பொசிஷன். இப்போது இந்த சென்டர் டாட்டை விட்டுட்டு இடுப்பு லூஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம கால்குலேஷன் பண்ணும்பொழுது, இடுப்பு லூஸ் எவ்வளோ? 28. 28ல் பாதி 7 இன்ச்சு, சாரி 28ல் பாதி 14, 14ல் பாதி 7 இன்ச்சு. அந்த 7 இன்ச்சை இந்த பக்கமும் இந்த பக்கமும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். அப்போது பார்க்கும் பொழுது இதுதான் நமக்கு அந்த ஃபினிஷிங் எண்டு. இதுக்கு டாட்டோட இந்த பக்கம் பாயிண்ட்டு 3.5 இன்ச்சு, இந்த பக்கம் பாயிண்ட்டு 3.25 இருக்குது. நம்ம ஊக்குப்பட்டிக்கு ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து விட்டுருக்கோம் இல்லையா, அப்போது அந்த 1/4 இன்ச்சையும் சேர்த்து கணக்கு பண்ணும்போது 3.5 இன்ச்சு ஃபினிஷிங் வரும். சரியா? 3.25 3.5 இன்ச்சு. அப்போது இந்த பகுதியில் ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் எடுக்கணும். இந்த கிராஸ் எடுத்தோம்னா தான் நமக்கு அந்த ஊக்குப்பட்டிக்கான தையல் பிடிப்புக்கும் சேர்த்து வரும். இந்த பக்கம் டாட்டோட ஃபினிஷிங் எண்டு முடிஞ்சிட்டு இடுப்போட கால்குலேஷனும் இந்த பக்கம் கரெக்டாக வரும். இந்த பக்கம் 7 இன்ச்சு, இந்த பக்கம் 4 3.5 இன்ச்சு, இந்த பக்கம் 3.5 இன்ச்சு. ஓகேவா? இப்போ ஏதாச்சும் இதை கட் பண்ணல, இந்த கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது போடும்போது தான் அந்த கால் வந்து வீடியோ கட் ஆகிடுச்சு. கரெக்டாக இப்போ அந்த பேக்கோட அளவு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டும் கட் பண்ணும்பொழுது ஒரு 1/4 இன்ச்சு நூல் அளவு இறக்கி கட் பண்ணியிருக்கோம். பேக்கு 4, இந்த பக்கம் ஒரு 3.5. அப்போது 7 இன்ச்சு நமக்கு தேவையா? அரை இன்ச்சு ஊக்குப்பட்டி மடிப்பு போக மீதி 3 இன்ச்சு இருக்கும். இந்த 4 இன்ச்சும் ப்ளஸ் ஒரு 3 இன்ச்சு 7 இன்ச்சு நமக்கு பேக்கோட இடுப்பு லூஸோட 4இல் ஒரு பங்கு 7 இன்ச்சு. ஓகேவா? அடுத்தது கை கட் பண்ணிக்கலாமா?
கைக்கு மடிப்புக்கு கீழே ஒரு கொஞ்சம் எம்மிங் பண்ணுறதுக்கு கை இறக்கம் வந்து 5.5 இன்ச்சு, 5 இன்ச்சு ப்ளஸ் 6 இன்ச்சு தையல் பிடிப்புக்கு 5.5 இன்ச்சு, 5 இன்ச்சு 5 இன்ச்சு கை நீட்டு 5.5 இன்ச்சு தையல் பிடிப்புக்கு. இப்போ ஆமலோட இறக்கம், அடிங்கையோட இறக்கம் எப்படின்னு கால்குலேஷன் பண்ணணும். ஆமோட இறக்கம் நான் பேர் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கேன், யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. இப்போ அடிங்கையோட இறக்கம் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பாடி லூஸ் 32 வகுத்தல் 4, அது தவறு. பாடி லூஸ் 32 வகுத்தல் 10 ஈக்குவல் டு 3.2. அப்போனா 3.25 இன்ச்சு நமக்கு 3.2னா 3.25 இன்ச்சு வரும். அந்த 3.25 இன்ச்சை நீங்கள் வந்து இந்த அடிங்கையோட மேலேருந்து கீழ் பகுதியில் இறக்கி ஒரு கோடு போட்டுங்க. நீங்கள் எதுக்காக இருந்தாலும் சரி, இப்போ அடிங்கையோட இறக்கம் நார்மலாக ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா 3 இன்ச்சு வச்சா போதும், சின்ன கைக்கு 3 இன்ச்சு வைங்க, பெரிய கைக்கு 3 இன்ச்சு வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வைக்காதீங்க. பாடி லூஸில் எவ்வளோ இருக்கோ 30 இன்ச்சுனா 10 இன்ச்சு வகுத்து அதில் பாடி லூஸில் 10ஆல் வகுத்தீங்கன்னா இந்த அடிங்கையோட இறக்கம் கிடைக்கும். 32 இருக்குது, 3.2, 10ஆல் வகுத்தால் 3.2. 30 இன்ச்சுனா 3 இன்ச்சு, 34 இருந்துச்சுன்னா 3.4, 40 இருந்துச்சுன்னா 4 இன்ச்சு. இந்த மாதிரி நீங்கள் கால்குலேஷன் பண்ணிக்கிங்க. இப்போது இந்த அடிங்கையோட லூஸ் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆமோலோட ரவுண்ட் எப்படி கால்குலேஷன் பண்ணோம்? பாடி லூஸ்லேருந்து 4ல் ஒரு பங்கு, அதில் ஒரு இன்ச்சு மைனஸ், அதுதான் ஆமோலோட ரவுண்ட் கால்குலேஷன் பண்ணோம். ஓகேவா? இப்போ அடிங்கையோட லூஸ் எப்படி கால்குலேஷன் பண்ணுறோம் அப்படின்னா, பாடி லூஸிலிருந்து 4ல் ஒரு பங்கு மைனஸ் 2 இன்ச்சு. எப்படி? பாடி லூஸ்லேருந்து 32 வகுத்தல் 4 மைனஸ் 2 ஈக்குவல் டு 6 இன்ச்சு. அந்த 6 இன்ச்சு இங்கே வைங்க. ஓகேவா? மேலே ஒரு மார்க்கும் போட்டுக்கோங்க, 6. கை லூஸு இந்த 6 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு மைனஸ். இதுதான் கால்குலேஷன். இதுக்கு கம்மியாகவும் இருக்கலாம், அதிகமாகவும் இருக்கலாம், அது வந்து கால்குலேஷன் பொறுத்து வரும். இப்போது இந்த 6 இன்ச்சுக்கு ஒரு கிராஸ் கோடு போட்டுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது இதோட சென்டர் பாயிண்ட் 3 இன்ச்சு, 6க்கு 3 சென்டர், 6க்கு 3 சென்டர். இதில் 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி மேலே, 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி கீழே ஒரு மார்க்கு. இப்போது இதுக்கும் இந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் எவ்வளோ சென்டர் இருக்குது? 3.5. அப்போது 1.75, 1.75 மார்க்கு. ஒரு புள்ளி மேலே ஒரு புள்ளி அளவு கீழே மார்க் போட்டுக்கோங்க. இப்போது இந்த டாட்டுக்கும் இந்த லாஸ்ட் எண்டுக்கும் 3 இன்ச்சு, இதில் பாதி 1.5. இந்த 1.5லேருந்து தான் நமக்கு அந்த பெண்ட் பொசிஷன் போகணும். போயிட்டு இந்த பெண்டில் சேரணும், இந்த பெண்ட்லையும் சேரணும், கீழே எண்டில் போய் கனெக்ஷன் வரணும். அதே மாதிரி அடிங்கையோட கவர் தட்டு கீழே மார்க்குக்கு போய் சேரணும். இப்படி தான் மார்க் போட்டு ஜாயின் பண்ணணும். கை கட் பண்ணலாம்.
இன்னொரு சின்ன டவுட் இருக்கும். என்ன டவுட்டு அப்படின்னு கேட்குறீங்களா? நானே சொல்கிறேன், ஏன்னா உங்களால் கேட்க முடியாது. எப்பா நீ வந்து ஆமோல் ரவுண்டு 7 தான்ப்பா வச்ச, நீங்கள் 6 தானே வச்சுருக்க, 7 இன்ச்சு தானே ரவுண்டு வருது, எப்படி அது வரும்? அந்த 7 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு வச்சா எப்படி வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த 7 இன்ச்சு இங்கே வரும். வருதா? 7 இன்ச்சு பாருங்க, வந்திருக்கா? ஓகேவா? ஓகே, இந்த 7 இன்ச்சு இங்கே வந்திருக்கு. அதே மாதிரி நமக்கு கவர் தட்டு கட் பண்ணிக்கலாம். கவர் தட்டு 1/4 இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணியாச்சு. ஓகேவா? இதுதான் கவர் தட்டு. கவர் தட்டு கட் பண்ணியாச்சா? ஓகே, இப்போது இதில் நாம் செக் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பக்கம் வச்சு இங்கே வச்சு செக் பண்ணியிருக்கோம். ஓகேவா? கரெக்டாக இருக்கா? இந்த காற்று இங்கே ஃபினிஷிங் ஷோல்டர் ஜாயிண்ட்டு எல்லாமே கரெக்டாக உட்காந்துருச்சு. அடுத்தது ஃப்ரண்ட்டு முடிச்சு பேக்கு முடிச்சு கை முடிஞ்சிருச்சு. பட்டியோட அளவு பார்க்கணும். அந்த பட்டியோட அளவு பார்க்குறதுக்கு நமக்கு ஃப்ரண்ட்டும் பேக்கும் அவசியம். ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டாச்சு. மார்க்கிங் எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கோம். இப்போது இதுதான் பேக்கோட லென்த்து. இப்போ இந்த பேக்கோட லென்த்துக்கும் இந்த கிராஸுக்கும் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு கால்குலேஷன் பண்ணுறோம். மேலே ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்தி 3 இன்ச்சு, கீழே ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்தி 3.5 இன்ச்சு, மேலே ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்தி 3 இன்ச்சு, கீழே ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்தி 3.5 இன்ச்சு. இப்போது இந்த பக்கமும் 3 இன்ச்சு, இந்த பக்கமும் 3.5 இன்ச்சு. ஹைட்டு கரெக்டாக இருக்குது. பட்டியோட ஹைட்டு 3.5 இன்ச்சு, தைக்கிறதோட சேர்த்து தையல் பிடிப்போடு சேர்த்து 3.5 இன்ச்சு இருக்குது. அப்போது நமக்கு எத்தனை இன்ச்சு பட்டி வேணும்? பாடி லூஸு, இடுப்பு லூஸு 4ல் 1 பங்கு 7 இன்ச்சு. அப்போது 7 இன்ச்சு ப்ளஸ்ஸு இந்த பக்கம் எவ்வளோ இருக்குது? 1.5 இன்ச்சு நம்ம தையல் பிடிப்பு வச்சுருக்கோம். அப்போது 8.5 இன்ச்சு நமக்கு பட்டியோட அளவு தேவை. 5.5, இந்த பக்கம் ஒரு 3.5, 8.5, 9 இன்ச்சு நமக்கு இந்த டாட்டை விட்டுட்டு இந்த பக்கம் ஒரு 9 இன்ச்சு நமக்கு தேவை. அந்த 9 இன்ச்சுக்கு நாம் பட்டி தயார் பண்ண போகிறோம். அம்மையானவன் எனக்கு அப்பனானவன், உண்மையானவன் எனக்கு உயிரானவன், அம்மையானவன் எனக்கு அப்பனானவன். 9 இன்ச்சு, சாரி கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டேன். 9 இன்ச்சு, 3.5 இன்ச்சு நமக்கு பட்டியோட ஹைட்டு. இந்த பக்கமும் 3.5 இன்ச்சு நமக்கு பட்டியோட ஹைட்டு. இப்போது இந்த கிராஸ் எப்படி வருது அப்படின்னு நம்ம கால்குலேஷன் பண்ணோம்னா, இந்த ஃபஸ்ட்டு கோடு இருக்குது இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு மார்க்கு இந்த ஃப்ரண்ட்டில் அதுக்கு இதுக்கு எவ்வளோ இருக்குது? 3.75 இருக்குது. 3.75 வச்சுக்கோங்க. அந்த 3.5 இன்ச்சு இங்கே ஒரு மார்க் பண்ணுங்கள். அந்த 3.5 இன்ச்சுலேருந்து ஒரு கால் 3 1/2 இன்ச்சு ஒரு புள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
அம்மையானவன் எனக்கு அப்பனானவன். இந்த மாதிரி கிராஸ் கோடு போட்டுக்குங்க. இப்போது இதுதான் நம்ம பட்டி ஃபினிஷிங் எண்டு. இது ஃப்ரண்ட்டுன்னு நம்ம கால்குலேஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் ஏற்கனவே இன்னொரு வாட்டி இன்னொரு டைம் கூட சொல்லியிருப்பேன். என்னதுன்னா, இந்த ஃப்ரண்ட்டு இந்த டாட் இப்படி பிடிச்சிக்குங்க, இந்த பட்டியோட ஹைட்டை கால்குலேஷன் பண்ணிட்டீங்களா, இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு மார்க் வச்சுக்கோங்க, அந்த பட்டி மார்க்லேருந்து இந்த சென்டரை வச்சு இப்படி கிராஸ் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி வந்திருக்கா? ஓகேவா? நம்ம தையலை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் மாறுபட்டு வரும். ஆனால் தைக்கிறது வரும்போது ஒரு மாதிரி தான், ஒரே மாதிரி தான் வரும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மெத்தட், நமக்கு இந்த மெத்தடு. ஓகேவா? ஃப்ரண்ட்டு முடிஞ்சு, பேக்கு முடிஞ்சு, கை முடிஞ்சிருது, பட்டி முடிஞ்சிருது. ஓகே, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. வீடியோஸ் ஒன்று ஒன்று லேட்டாக தான் வருது. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மொபைல் கொலாப்ஸ் ஆகிட்டு சுத்தமாக வாஷ் அவுட் ஆகிடுச்சு. அதனால் புது வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். Thank you for your supported. நன்றி, வணக்கம்.